ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அடுத்த சின்ன சமுத்தூர் கிராமத்தில் விவசாய நிலத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்ட சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்தை ஊர் பொதுமக்கள், சிவனடியார்கள் அனைவரும் சேர்ந்து சிவலிங்கத்தை மீட்டெடுத்து ருத்ர பாகத்துடன் பொருத்தினாங்க. சிவலிங்கத்தை ருத்ரபாகத்துடன் பொருத்தின மறுகணமே மழை வந்து நான் மீண்டும் வந்துட்டேன்.
பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் வந்து வந்தா கொள்வானே. பேராயிரமும் பரவி திரிந்து பெரும்பெருமான் எனையேத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. கையால் தொழுதும் கடசே வழிகள் கழும தழுவி கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து பெரும்பெருமான் பெருமான் என்று ஐயா என்று வாயால் அழசேர் நெடுகோப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
ஐயாரா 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 ஆரூரா ஆரூரா ஐயாரா ஐயாற்று அரசே
ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. செய்யாராசை வீசி சிவபுர நகர் பூக்கு கடியார் சோதி கண்டு கொண்டு கண்ணினை களி கூற படிதான் இல்லா பரம்பரனே உன் பல அடியார் கூட்டம் அடியே காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
படிதான் இல்லா பரம்பரனே உன் பட அடியார் கூட்டம் அடியே காண அங்கே என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
போற்றி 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 போற்றி.
உடனாகிய ஆனந்த கூத்த பெருமான்
போற்றி போற்றி.